அம்மா, எங்க அக்கா பேத்தி, பேரன். இதோ, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பாத்தியம்மா இந்த மாமா. இந்த மாமாவை பறக்க பறக்க பறந்தோடி வந்தியே இந்த மாமனை பார்க்க.
எங்களை விட்டு ஏம்மா போன?
எது எதுக்கோ ஃபோன் பண்ணி என்ன இது என்ன பண்ணக்கூடாது.
பண்ண முடியல கயப்பா. ஏக்கா, என்ன என்னன்னு தெரியல. வா, வா, வா. இது எடு, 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 எடுன்னுச்சு. என் மண்டாடி இருக்கிறா, என் பிள்ளைங்க இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்க முடியல. ஏதோ இப்படி தானே போனேன். புரியல. இதோ, இதோ, இப்படி தானே போயிட்டேன். என்ன? ஏக்கா, இப்படி தான் போனேன். புரியுதா இல்லையா? என் கால் எப்படி துடிச்சிச்சு பார்த்தியா? உயிர் போன பிறகு என் மண்டாட்டி பார்க்க வந்தா என்ன செய்ய முடியும்? ஓய், வரமாட்டேடி என்கிட்ட. எங்க மாமா பூ போட்டு இருக்கணும்னு வச்சு ஆட்டினேன். எங்க அண்ணன் இல்லை, எங்க அக்கா இல்லை, ஏதோ என் அண்ணி இல்லை. எக்கா எக்கான்னு கூப்பிட்டுன்னு, மாமா மாமான்னு கூப்பிட்டுன்னு. நீ இனிமேல் யாரை கூப்பிடுவ? என்ன சந்தோஷம் இல்லை. என் புள்ள, எப்பா, என் செல்வமே, என் பெருமையா, நவீனே, அப்பா.
கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆயிடுச்சு, அது கூட செய்யாம
என் சின்ன பையா, அப்பா, என் தங்கமே, என் ஜொலி ஜொலிக்கிற சிங்கமே, நவீனே, அம்மாவை பார்த்துக்கடா சின்ன பையா, அம்மாவை பார்த்துக்கோ. பெரியப்பாங்களை நம்பி தான் உங்களை விட்டுட்டு போனேன்.
பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
பெரியப்பா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். எங்க அண்ணனாச்சும் 100 வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு எங்க அம்மன் சாமி வாழ்த்தி வரம் கொடுப்பேன். என்ன?
சொல்லுவா.
அண்ணி, நாங்க தான் பூ போட்டு இழந்து கதியாயிடுச்சு எங்களோட பொண்டாட்டி, எங்களோட நீ அந்த தீர்க்க சுமங்கலியா வாழணும்னு சொல்லி
நீ போயிட்டியாப்பா? நீ ஏம்மா போன? உன்னை யார் என்னம்மா பண்ணா? சொல்லுப்பா, ஏம்மா போன நீ?
எனக்கு எதுவும் தெரியல, நான் என்ன?
ஒரு போன் கூட பண்ணல, பண்ணலையே.
யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லல.
எல்லாம் செஞ்சல, உன்னை என்னடா குறை வச்சேன் நான், நைனா?
எந்த குறையும் இல்லை.
அப்புறம் என்னப்பா? ஏப்பா?
இதை போனேன். இதோ ஆடிக்கினே போனேன். புரியுதா இல்லையா? அப்படியே மயக்கம் வந்துட்டு விழுந்தேன். புரியுதா இல்லையா? அப்படியே கதியான என் வண்டி எங்க?
வண்டி வித்துட்டேன்பா, என்னத்துக்கு தான் வேணாம்.
வந்தாச்சுப்பா.
என்னை கேட்டு விட்டியா நவீனே?
பொண்டாட்டி தான் இருக்குதா?
எங்க அப்பா செத்துட்டேன் நவீனே, என்னை கேட்டு விட்டியா? அதுதானே எனக்கு தொழிலே. நான் இருக்கும்போது ஒரு வண்டி ஏதோ, நீ இருக்கும்போது என் பிள்ளைங்க தன்னை தனியாக ஆளாக்கி அந்த வண்டி இருந்தால் உன்னை உட்கார வச்சு நான் இருப்பில்ல. ஏதோ என் வண்டி ஞாபகமா நான் என்ன செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா? ஏதோ அந்த வண்டி எங்க?
பைக் இருக்குதுப்பா.
ஆ, கொண்டு வரேன் தானே. எப்போ பாரு அதை கொண்டு போய் தான் கூட்டிட்டு வருவேன். புரியுதா இல்லையா? வரும்போதே ஆட்டோவில் போட்டு வந்துடுவேன் கால் போட்டு. ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாட்ட எங்கள் மாமனோட நெஞ்சத்தை மறக்க முடியுமா? மறந்துட்டா வாழ முடியுமா நீ உன்னால?
ஆமா, விதி முடிஞ்சு போனியா நீ பாதியில போனியா?
விதி இல்லை, ஏன்னோ.
ஆ, சொல்லுப்பா.
இந்த வா வான்னு கூப்பிட்டுன்னு சொன்ன புரியலையா?
ஆ, சரிப்பா.
வா வான்னு கூப்பிட்டுச்சு.
ஆ, ஆ.
எம்மா.
யாரும்மா கூப்பிட்டது?
ஏக்கா.
வா, வா, யாருப்பா கூப்பிட்டாங்க?
ஏ, எம்மா.
ஆ, சொல்லுப்பா.
எங்க அக்கா கொடுத்தமே இடம்.
ஆ.
அதிலிருந்து தான் அப்படி வந்துச்சு.
ஆ.
புரியுதா இல்லையா?
இப்ப அந்த இடம் எடுத்து வச்சுக்கலாமா?
அது அந்த இடத்துல தான் குடிக்காரன் நான் மாமன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
அது டாக்டர் செய்து அதுக்கு முன்னாடி மொல்லமாக குடிச்சேன்.
ஆ.
இப்போ ரொம்ப 5-6 வருஷமா ரொம்ப வேகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
புரியுதா இல்லையா? இதை இந்த நிலைமைக்கு கதியாட்டு இந்த மகன் எம்மா எங்க எங்க அம்மா என்ன?
இதோ இருக்குதம்மா.
அம்மா.
ஆ, சொல்லுப்பா.
என்ன எடுத்து உன்னை எடுத்து போறதுக்குள்ள என்ன எடுத்து போட்டீங்க
நீ தானேப்பா போயிட்டா, நாங்களாப்பா பண்ணோம்? நீ தானே லைன் ஆயிடுச்சு இது மாதிரி.
அந்த போக பாதை, வரும் பாதை, நடமாட பாதை, பல சக்கரங்கள் பாதையில இவ்வளோ துண்டு இடம். புரியுதா இல்லையா? இந்த இடத்தாண்டி அப்படியே மூணுட்டேன். புரியுதா? இந்த இடத்தின் பிரகாரம் மயங்க நிலையில் ஆளாயிடுச்சு. சந்தோஷம் இல்லை. ஆள் சன்னல் பாட்டு தான் வந்தாங்க. எப்பா என் சின்ன பையா, அப்பா என் பெரிய பையா, அப்பா.
ஏப்பா, உன் பொண்டாட்டி மேல கோவமா, உன் புள்ளை மேல கோவமா, என்ன பண்ணானுங்க? ஏதாவது சண்டை இருந்தா சொல்லு.
சண்டை ஆ.
என்னதான் பண்ணானுங்க?
அவ என்ன சண்டை போடுவான், நான் தான் சண்டை போடுவேன் அவளை.
தெரியுமாப்பா?
புரியுதா இல்லையா?
ஆ.
தேவடியான்னுவேன்.
ஆ.
ஏ தேவடியா.
ஆ.
போடி.
பசங்க ஏதாவது திட்டானுங்களா? மனசு உடைஞ்சிச்சா என்ன?
இல்லை.
ஆ.
அப்படி இல்லை, இல்லை. அந்த சக்கரை பாதையில் தான் நான் போறேன். புரியுதா இல்லையா?
ஆ.
வா வான்னு கூப்பிடுச்சு அந்த இடம். அந்த இடம்.
ஆ, ஆ,
இவ்வளோ துண்டு இடம். புரியுதா இல்லையா? அந்த இடத்துல தான் நடந்து போய் ஏதோ
இப்ப அந்த இடத்த வச்சுக்கலாமா வேணாவா? வீடு கட்டலாம்.
அக்கா கூப்பிட்டு இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்?
வீடு கட்டலாம்னு சொன்னேன் இல்லையா?
அக்கா, அந்த இடத்துல தான் அப்பா இருக்கும்போதே நிம்மதி இல்லாத ஆளாக்கிச்சு.
ஆ, ஆ.
புரியுதா இல்லையா? அக்கா, நீ இருக்குன்னு சொல்லிட்டு தானே நான் சொல்கிறேன் அக்கா, மாமா போயிட்டாருன்னு சொல்லி தானே இந்த நிலைமைக்கு மாமாவுக்கு உனக்கு என் அக்கா பொண்ணுக்கெல்லாம் அந்த இடம் வேணும்னு சொல்லி தானே கொடுத்தோம்.
ஆ. ஆமாடா, ஆமா நைனா.
இனி அந்த இடத்துல நிம்மதியா இருந்தியே காக்கோ, ஏதோ சந்தோஷமே இல்லை. அது இந்த அம்மன் சன்னிதானம் ஏன்னா.
ஆ, சொல்லுப்பா.
சசி.
ஆ, சொல்லுப்பா.
ஏய்.
சொல்லுப்பா இருக்க.
அப்பா.
சொல்லுப்பா.
ஏதோ அந்த நாகக்கனோட பரிகாரம் பண்ணுடா.
நல்லா இருக்க. என்னப்பா பண்ணணும்?
எங்க அண்ணன் நாட்டி நல்லா இருக்கணும். உனக்கு கல்யாணம் பண்ணணும் லாவே, உனக்கு கல்யாணம் பண்ணணும். எங்கடா தம்பி சசி?
இதோ இருக்குப்பா.
ஏடா, என் செல்ல பையன் எங்க குட்டி?
யாரம்மா, யாரை கேக்குற?
எங்க அக்கா பெத்த பொண்ணு குட்டிமா. ஏ அவளே.
என் ஞாபகமே உனக்கு வரலையா?
வரலே. ஆனா இருந்தாலும் இப்போ வேற ஒரு பொண்ணுக்கு மாங்கல்யத்தை மணம் முடிச்சாங்க. வீட்டுக்காரன் நான் தொட்டேன்னா என்ன சொல்லுவான்?
ஆமா.
சந்தேகக்காரன் ஏற்கனவே. புரியல? அதனால தான் கம்முன்னு அமைதியா பேர் சொல்லாம ரொம்ப நேரம் கூப்பிடாம இருந்தேன்.
அதான் கூடாம இருந்தியா?
நைனா, டெய்லி நினைச்சு நினைச்சு அழுகுறோம்மா நைனா நாங்க.
அம்மா, சசி கல்யாணம் பண்ணிக்கோப்பா சீக்கிரம்.
சசிக்கு வேணாம்.
ஆ.
லாவண்யாக்கு பண்ணு, you know.
ஓ, சொல்லுப்பா.
சசிக்குன்னா மாங்கல்யத்தின் பிரகாரம் அந்த பரிகாரம் பண்ணிட்டு தான் பண்ணணும்.
ஆ, ஆ.
ஏக்கா.
ஆ, சொல்லுடா.
இதோ நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் எங்க அண்ணன் தான், you know.
சொல்லுப்பா.
என்ன?
சொல்லுப்பா, போயிட்டே விட்டு போயிட்டானா என்ன இல்லைடா? சொல்லுப்பா.
என் பிள்ளைங்களை பார்த்துக்கோ.
பாத்துக்கிறப்பா, அது மட்டும் எனக்கு எல்லாம் புள்ளைங்க பாத்துக்கிறப்பா.
என் பொண்டாட்டியை பார்த்துக்கோ. அண்ணி.
ஆ, சொல்லுப்பா.
ஏதோ பார்த்துக்கிறியா என் பசங்களை?
பாத்துக்கிறோம்ப்பா.
சசிக்கு நான் மாங்கல்யத்தை மணம் முடிச்சு வைக்கிறேன், you know.
சொல்லுப்பா.
நீ கவலைப்படாத. லாவே. என்ன தன்னந்தனியா கிடக்கிற என்னோட உடம்பு சந்தோஷம் இல்லைம்மா எங்க அப்பா. ஏதோ, you know.
சொல்லுப்பா.
என்னை எப்படி கூப்பிடுவ?
நான் தான் கூப்பிடுவேன்.
ராமா.
ஆமா.
இவன் ராமா. ராம. ராம எங்கண்ணா? ராம எங்க? ராம என்னுடைய
ராம அந்த பையன் அழகான.
ராஜி.
ஆச்சி இருக்கிறாம்மா.
எங்க?
அவளாம் வரலம்மா.
ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வரலையா அவனுங்க?
வரலையப்பா, நான் சொல்லல.
இருக்கிற வரலும்.
நாங்கள் வரல, சொல்லல.
எப்பா நவீனே, ஏதோ என்னை விட்டு போகாதடா.
சொல்லுப்பா. போலப்பா, நீதான்ப்பா போன.
என் சின்ன பையா, ஏதோ என்னை விட்டு போகாதீங்கடா.
சொல்லுப்பா.
அப்பா தான் அனாதையே விழுந்து கிடந்தேன். இப்போ அனாதையே இருக்கக்கூடாதுன்னு தான் இங்கே எடுத்துட்டு வந்தேன்.
ஆ.
இந்த அப்பா எங்க அம்மா கண்ணே, எதுக்கடி போவேன் அந்த குழந்தைய தூக்கி தூக்கின்னு? ஏய், இதை என் பேச்சை பார்க்கல, என் பேரனை பார்க்கல, கல்யாணம் பண்ண முடியல, காட்சி பண்ண முடியல, என் அண்ணன் பையன் கல்யாணத்தை பார்க்க முடியல, என் அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணல.
எல்லாம் பார்த்துடலாம்ப்பா, பார்த்துடலாம். என்னடா பண்றது? இப்படி சொல்றியே, இப்படி சொல்றியப்பா, சொல்றியே.
நீ நானும் இன்னைக்கு எதில் கொடுப்பாங்க உன்னை?
எல்லாருக்கும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு சொன்னியே நைனா.
ஆ.
எல்லாருக்கும் நான் இருக்கிறேன்னு சொன்னியே நைனா, இன்னைக்கு யாரும் இல்லை எனக்கு துணை.
நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு தான் சொன்னேன்.
ஏடா கவலைப்படுற?
ஆனால் என்னை வா வா கூப்பிடும் போது இடம்தான் நிம்மதி இல்லா கதியில் போய் சேர்ந்துட்டேன்.
நாங்கள் இருக்கிறேன்.
இந்த அப்பா சித்தப்பா அம்மா, எங்கள் அக்கா பெற்ற மகளே, என் ஆசை மகளே, அம்மா, இந்த மாமச்சி ஒத்திருன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்லுவோமா?
ஏன்னா அக்காவுக்கு ஒரு நோம்பு பலகாரம் கொடுத்தியா?
ஆ, சொல்லுப்பா. இல்லப்பா, நான் எங்கப்பா கொடுத்தா டெத் ஆயிட்டு எங்களுக்கு தெரியுமா?
ஏதோ நவீனே,
எனக்கு போறேன்.
சொல்லுப்பா.
அத்தைக்கு வர சேலை வாங்கி கொடுறா உன் சம்பளத்தில்.
வாங்கி தரேன்ப்பா.
அப்பா,
வாங்கி தரேன்ப்பா.
ஆயாக்கு ஒரு சேலை.
ஏண்டா ஒரு கூட கூட ஓடுறது அந்த பொண்ணு, அது போய் எல்லாம் பண்ணிட்டியடா, நியாயமாடா? நீ சொல்றது அக்கா அக்கா உன்னாட்ட.
அது ஊருக்கு கொடுக்கறதுனா கூட பரவாயில்ல. ஏன்னா பொண்ணு வயிறு இருந்துச்சுன்னா நம்ம நல்லா இருக்க மாட்டோம்.
ஆ, சொல்லுப்பா. தெரியுமா எனக்கு, அது அனுப்ப கொடுத்தான்.
பாப்பா வயிறு இருந்துச்சுன்னா நல்லா இருக்க மாட்டோம்.
கரெக்டு தான்ப்பா, எனக்கே தெரியும்.
ஏதோ எதுக்கு அக்காவை நிந்திக்கிற, உன் சகோதரியை நிந்திக்கிற?
நான் நிந்திக்கலப்பா, நான் நிந்திக்கல. நான் எனக்கு தான் நீ எதுவும் வேணாம்.
அக்கா, ஏதோ டேய், அத்தையை பார்த்துக்குங்கடா.
பார்த்துக்கிறேன்ப்பா.
ஏதோ
இப்போ அந்த ஸ்தலத்துலதான் உனக்கு என் மனசு விட்டு போச்சுன்னு சொல்றேன். இப்ப அதுல என்ன பண்ணலாம் சொல்லு.
ஏதோ அதுதான் அந்த நாகதோஷத்தை பரிகாரம் பண்ணிட்டு போ.
இல்லை, அது கூட குத்துடலாமா? யாருக்கா குத்துடலாமா?
நீ மட்டும் நிம்மதி அந்த.